யூடியூப் நிறுவனம் ஆரம்பித்து இன்றுடன் 20 வருடங்கள். இன்று இணைய உலகின் மிகப்பெரிய வீடியோ பிளாட்ஃபார்மான யூடியூப் தனது 20வது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. இது எல்லாம் எங்கே தொடங்கியது தெரியுமா?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
2005 ஏப்ரல் 24ஆம் தேதி யூடியூப் நிறுவனத்தின் ஒரு நிறுவனரான Jawed Karim "Me at the Zoo" என்ற தலைப்பில் தனது முதல் வீடியோவை பதிவேற்றினார். 19 செகண்ட் வீடியோ தான் இன்று 356 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சென்ற இணைய வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. பேபால்ல வேலை பார்த்த மூன்று நண்பர்கள் ஆரம்பிச்ச யூடியூப் ஒரே ஒரு வருடத்தில் கூகுளுக்கு 1.65 பில்லியனுக்கு விற்று உலகையே ஆச்சரியப்பட செய்தாங்க. இன்று யூடியூப்ல தினமும் 2 கோடி வீடியோக்கள் பதிவேறுது. 100 மில்லியன் கமெண்ட், 3.5 பில்லியன் லைக்ஸ், 2.70 பில்லியனுக்கு அதிகமான பயனர்களையும் கொண்டுள்ளது. தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா, மலேசியா எங்க பார்த்தாலும் யூடியூப்பை வச்சு கலக்குறாங்க. உலகமெங்கும் உள்ள தமிழர்களுக்கு இது ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்ச யூடியூப் தமிழ் சேனல் யார்? நீங்க யூடியூப் ஆரம்பிச்சது எப்போ? YouTube-னால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்தது? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.